ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை முதல்ல பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் அவங்க வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ஒரு முதல்ல ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணது இந்த ரெண்டு சிக்கை வச்சு தான். இது எப்படின்னா தருமபுரியிலேருந்து ஒரு அண்ணா கிட்ட வாங்கிட்டு வந்தேன் அந்த சிக்ஸு.
ஏதோ தனிக்கிறேன்.
இதை வாங்கிட்டு வரும்போது எனக்கு வந்து என் ஃபார்மில் இருந்தது எல்லாமே இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் இது ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் எடுத்த வீடியோ. நைட் டைமில், டே டைமில் எடுக்க முடியாதுன்னா நைட் டைமில் எடுத்தேன், வெளிமேச்சல் இருக்கிறதுனால. இது பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதத்தில் ஒரு 1.5 அடி வால் வந்துச்சு எனக்கு இந்த பட்டா. அதுக்கப்புறம் இதை இப்போ ஃபார்முக்காக ரெடி பண்ணோம். ஃபார்முக்கு கொஞ்சம் இது பண்ணலான்ட்டு ஒரு மேல்னா ஃபீமேல் பார்த்திங்கன்னா இந்த ஃபீமேல் வந்து ஹெவி சைஸ் ஃபீமேல். இதுக்கு ப்ரீடிங் போட்டேன். ப்ரீடிங் போட்டு நல்ல ரிசல்ட் வந்தது. எப்படின்னா ஒரு 12 மாதத்தில் ஒரு வருஷத்தில் நான் ப்ரீடிங் போட்டேன். என்கிட்ட எதுவும் பட்டா இல்லாததுனால இந்த பட்டாவை எடுத்து அந்த ஹெவி சைஸ் ஃபீமேலுக்கு ப்ரீடிங் போட்டேன். ப்ரீடிங் போட்டதும் ஓரளவுக்கு நல்லா சிக்ஸ் இறங்குச்சு. நல்லாவே நல்லா டெம்பர் வாலில் நல்லா மெட்ரு வால் ஃபீமேலாகவே இறங்குச்சு. இது பார்த்திங்கன்னா வால் உங்களுக்கு இப்போதைக்கு தெரியாது, ஏன்னா ஒரு வருஷம் போது வால் ஃபுல்லாக கொட்டி மறுபடியும் குருத்தில் இருக்குது. அதில் போட்டு எடுத்த ப்ரீடிங் தான் இந்த சிக், இந்த ஃபீமேலு. இந்த ஃபீமேல் பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம ஃபார்முக்காக நிப்பாட்டியிருக்கு. இது பார்த்திங்கன்னா வால் நல்ல விரிப்பு, நல்ல எண்ணிக்கையில் நல்ல டெம்பரில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட இன்னொரு கீரி ஒன்று வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் ஃபஸ்ட்டில் சொல்லிடுவேன். அந்த வீடியோவில் இருக்கிறது வந்து சிக்ஸு ஆயிருக்கு, ஒரு 11 சிக்ஸ் ஆச்சு. அது போகிற வீடியோவில் உங்களுக்கு அதுவும் நான் காட்டுறேன். இந்த ஃபீமேல் பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம பண்ணையில் ஃபார்ம் பெருசு பண்ணுறதுக்காக இது பண்ணிகிட்ருக்கேன். இந்த சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த சிக்ஸ் தான் ஒரு 11 சிக்ஸு ஃபார்மில் ரெடி ஆச்சு. இதை வச்சு தான் நான் ஃபார்மை மொத்தமாக ரெடி பண்ணேன். ஏன்னா என்கிட்ட இதுக்கு முன்னாடி எந்த ஒரு இதுவும் கிடையாது, எல்லாம் ஒரு ப்ராப்ளத்தால் எல்லாம் மொத்தமாக இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் இதை வச்சு தான் நான் ஃபார்ம் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இதில் நல்ல குவாலிட்டியாக இருக்கிற சிக்ஸை எடுத்து நம்ம ஃபார்முக்காக நெக்ஸ்ட்டு ஃபார்மை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டெவலப் பண்ணலான்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சிக்ஸு ஒரு 2 மாதம், ஏன்னா என் ஏரியாவில் வந்து கொஞ்சம் பெருக்கான் கீரி தொல்லை இருக்கிறதுனால கொஞ்சம் 2 மாதம் கொஞ்சம் கூண்டு செட்டப்பில் வளர்த்தேன். அதுக்கப்புறமா எந்த ஒரு ப்ராப்ளமும் நல்லா வளர்ந்துச்சு. இதிலேருந்து கொஞ்சம் பெருசு பண்ணி இதிலேருந்து கொஞ்சம் கலர்ஸ் கொஞ்சம் நமக்கு எப்படின்னா எங்கே வெளியில் போனாலும் கலர்ஸ் வந்து மார்க்கெட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கீரி கலர் தான் ரொம்ப ரேராக இருக்கும். நான் நிறையா மார்க்கெட்டில் பார்த்துருக்கேன், எல்லா கலருமே கிடைக்கிது. காகம் கிடைக்கிது, பின்ன செங்கருப்பு, மயில் எல்லாமே கிடைக்கிது. ஆனால் கீரின்றது ரொம்ப ரேராக தான், 1-2 தான் மொத்த மார்க்கெட்லேயே கிடைக்கும். அதுவும் நல்லா டெம்பர் வாலில் மீட்ரு வாலில் கிடைக்கும்னா 1-2 தான் கிடைக்கிது. ஸோ அதனால் நாம் ஏன் கீரி கலரில் யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் கீரியை செலக்ட் பண்ணி அதுவே நம்ம ஃபார்மில் நிறைய நிப்பாட்டலாம் அப்படின்றதுக்காக ஒரு கீரி சேவலும் அதில் வந்து சிக்ஸை வச்சு மற்ற கீரி நம்மக்கிட்ட 24 ஹவர்ஸ் எப்போ எடுத்தாலும் நம்மக்கிட்ட இருக்கட்டும், எப்போ ஃபோன் பண்ணாலும் நம்மக்கிட்ட கீரி அவைலபிளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் கீரி ஃபார்ம் கீரி கலரில் செலக்ட் பண்ணேன். இப்போது பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு 5-6 கீரி இருக்குது. அது வர உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், இப்போது காட்ட முடியாது. இந்த ஃபீமேல் பார்த்திங்கன்னா இப்போது எக் லைனுக்காக ரெடி ஆகிட்டுருக்கு. அது இல்லாமல் அந்த கீரி சேவலுக்கு 2 ஃபீமேல் மறுபடியும் ப்ரீடிங்காக போட்டிருக்கேன். இப்போ எல்லாம் மிதி வாங்கிட்டுருக்கு. ஸோ நல்ல ஹெவி சைஸ் பட்டாக்கு ஹெவி சைஸ் ஃபீமேல் போட்டிங்கன்னா நல்ல குவாலிட்டி குஞ்சு குவாலிட்டியாக வரும். சிக்ஸ் வந்து எந்த ஒரு எதுவும் இல்லாமல் வரும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ் பார்த்திங்கன்னா அந்த கோழியோட சிக்ஸ் தான் உங்களுக்கு ப்ரீடிங் சொன்னோம் பார்த்திங்களா, அந்த கோழியோட சிக்ஸ் தான் இது. இது என்னென்னா கூண்டு முறையில் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கூண்டு முறையில் போட்டிருக்கிறது. வால் பாருங்கள், இந்த இதுலேயே டெம்பர் சின்ன சிக்ஸில் எவ்வளோ டெம்பராக தெரியும். எந்த ஒரு சிக்ஸுமே கொஞ்சம் எப்படின்னா ஒரு அந்த ஒரு 2-3 மாதத்துல உங்களுக்கு அதோட குவாலிட்டி தெரியாது. கொஞ்சம் வளர வளர தான் வால் ஃபஸ்ட் வால் கொட்டி செகண்ட் வால் முளைக்கும் போது தான் அதோட குவாலிட்டி எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இது பார்த்திங்கன்னா ஒரு 11 சிக்ஸ் இருக்குது. 11 சிக்ஸில் ஒரு 6 மேல் சிக்காகவும் ஒரு 5 ஃபீமேல் சிக்காகவும் இருக்குது. இதில் ஒரு என் ஃபார்முக்காக நிப்பாட்டுறது கிரி கலர் மட்டும் ஒரு 3 ஃபீமேல் நிப்பாட்டுவேன். இப்போ அதுக்கப்புறம் ஒரு சேவல் ஏதாவது ஒரு 2 சேவல் நிப்பாட்டுவேன். மீதியெல்லாம் கொஞ்சம் பெருசான உடனே வளர்ந்த உடனே கொடுக்கலான்னு தான். ஏன்னா சிக்ஸில் ஏன் கொடுக்கலான்னா நம்ம ஃபார்மில் வந்து இப்போ தான் நம்ம ஃபார்ம் டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். சிக்ஸ்லேயே கொடுத்தோன்னா நமக்கு எந்த சிக்ஸ் வந்து நம்ம ஃபார்மில் நிப்பாட்டுறது, எந்த சிக்ஸ் இது பண்ணுறதுன்னு தெரியாததுனால நம்ம இது பண்ண முடியல. அந்த சேவல் அப்போ பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த சேவல் தான் இது. ஒரு வால் டெம்பர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, எல்லாம் கொட்டிடுச்சு ப்ரீடிங் பண்ணுறதுனால. வால் லென்த்து பாருங்கள், கிட்டத்தட்ட 2 அடிக்கு மேலே இருக்குது வால். அந்த ஒரு வால் மட்டும் நல்லா தெரியும், சைடில் இருக்கிற வால் மட்டும். இதெல்லாம் கொட்டி இப்போ தான் குருத்தல் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃபார்மில் ஆல்ரெடி சொன்னோம் பார்த்தீங்களா, நம்மக்கிட்ட ஒரே கீரி தான் இருக்குது. அதில் ரெடியான சிக்ஸ் தான் இது ஃபுல்லாகவே. பாருங்கள், கோழியை மாற்றி இது பண்ணதுனால ஃபீமேலு கலர் வேறு வேறு போட்டதுனால நமக்கு வேறு வேறு கலரில் கிடச்சிருக்கு. காகத்தில் கிடச்சிருக்கு, கீரிலையும் கிடச்சிருக்கு, கீரிலையும் பட்டாசு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செங்கீரியும் கிடச்சிருக்கு, மயில்லையும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இன்னும் சிக்ஸ் நிறையா அவைலபிள்ஸ் இருக்குது. எப்போ வேணாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஃபீமேல் நமக்கு இப்போ தேவையானது போக மற்ற ஃபீமேல்ஸாக இருக்கட்டும், மற்ற பட்டா சிக்ஸாக பட்டாவாக இருக்கட்டும், இல்லை சிக்ஸாக இருக்கட்டும், நம்ம கிருஷ்ணகிரி லோக்கலில் யார் இருந்தாலும் சரி, இல்லை கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இந்த ஏரியாவில் யார் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நான் நேரடியாக வந்து டெலிவரி பண்ணிவிடுவேன். ஏன்னா பஸ்ஸில் கொடுத்து அனுப்புறது நமக்கு அவ்வளோ சேஃப்டியாக தெரியல. நான் நேரடியாகவே ஹோம் டெலிவரி பண்ணிவிடுவேன்.
சரி, சார்ஜஸ் பார்த்திங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு 500 சார்ஜஸ் ஆகும். மற்றபடி கிருஷ்ணகிரி லோக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், பெங்களூர், ஒசூர் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க, இல்லை திருப்பத்தூர் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க யாருனாலும் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு டெலிவரி நான் ஹோம் டெலிவரியே பண்ணி கொடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரேரான கலர் நம்ம ஃபார்மில் சிக்கு வந்து ரெடியாக இருக்குது. செங்கீரிலையும் இருக்குது பாருங்கள், கருங்கீரிலையும் இருக்குது, காகத்துலேயும் இருக்குது. அப்புறம் சுள்ளின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஃபார்மில் வந்து தனியாக அது என்ன ஒரு பிளட் லைனேஜ்னு தெரியல, தனியாக அது சுள்ளி உடஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃபார்முக்கு நிப்பாட்டலாம். ஏன்னா நம்மக்கிட்ட கீரி மட்டும் இருக்குது, கீரி சிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சரி காகத்துலேயும் நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க காகம். பின்ன அதுக்கப்புறமா மயில்லையும் கேட்குறாங்க நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணுறவங்களாம். சரி அவங்களுக்காகவும் தனியாக ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு அதையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா கீரி, காகம், செங்கீரி, மயில் இந்த 4 கலர் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும். பொறிச்சு ஒரு 3 மாதம் வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் சிக்ஸ் இருக்கிறதில்ல. ரேராக நாமளே ஏதாவது ஒன்று ரிஸ்க் எடுத்து ஒரு சிக்ஸ் நிப்பாட்டினாலும் அதுவும் லாஸ்ட்டில் யாராவது வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காகம் காட்டணும் பார்த்தீங்களா, அந்த காகத்தோட வீடியோ பாருங்கள், அந்த பட்டா எப்படி இருக்குன்ட்டு.
Bo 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 bo.
நான் ஒரு ஒயிட் ஒன்று நிப்பாட்டியிருக்கேன் ஃபார்மில். சரி ஒயிட் கலரும் ஒரு இதில் போடலான்ட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கீரி ஃபீமேல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் இது வெளியிலேருந்து இது ஒரு ஃபட்டா அடுத்தபடியாக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலான்ட்டு இது ஒரு பொட்டை சிக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் நம்ம ஃபார்மில் வந்து ஹெவி சைஸில் இருக்குது. இன்னும் முட்டை.